Serial actor Sathish அவர்கள் ரீசெண்டாக அவரோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக விஜய் விஷால் போனதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார். அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு விஜய் விஷால் அவர்கள் சமீபத்தில் வெளியே போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அவரோட அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அவரோட ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர் தான் அந்த சீரியலில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடித்தமான ஒரு கேரக்டர், இவரே போகிறாரு அப்படின்னு எல்லாருமே வருத்தப்பட்டிருந்தாங்க. அண்ட் அவர் ஏன் போகிறாரு அப்படின்னு அந்த சீரியலில் நடிக்கக்கூடிய ஏகப்பட்ட நபர்களில் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் ரொம்பவே முக்கியமான நபர் அந்த சீரியலில் முக்கியமான கேரக்டர் பண்ணக்கூடிய Gopi கேரக்டர் சதீஷ் அவர்கள் தான். ஏன்னா அவர் டெய்லியுமே சோசியல் மீடியாவில் மக்கள்கிட்ட பேசுவார். ரசிகர்கள் நிறைய பேர் அவரை பார்த்து கேள்வி கேட்டுட்டே இருக்கவும் அவரோட சோசியல் மீடியா பேஜில் Gopi அவர்கள் வந்து இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார். குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உண்மையிலேயே என்னால் வந்து தாங்கிக்க முடியலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. விஜய் விஷால் ஏன் போகிறான் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்குறது நியாயமானது தான். ஆனால் எனக்கு உண்மையிலேயே அதற்கான ஆன்சர் தெரியாது. எனக்குமே அவன் போகக்கூடாது அப்படிங்கிறது ஆசை தான். ஆனால் எல்லாரோட லைஃப்லையுமே ஒரு கட்டத்தில் மேலே போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதை தான் அவனும் பண்ணுறான். பறவைக்கு சிறகு விரித்து பறக்கணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு, அது பறக்க போகுது. அதை போய் தடுக்கிறது உண்மையிலேயே தவறான ஒரு விஷயம். நம்ம அந்த பறவைகிட்ட சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பார்த்து பற, சீரான அளவில் பற, வேடன்கள்கிட்ட மாட்டிக்காத. இதுதான் நம்ம அந்த பறவைக்கு சொல்ல முடியும் அப்படின்னு. அதாவது விஜய் விஷால் இதை விட்டு போக போறாரு, அடுத்து மேலே உயரத்துக்கு போக போறாரு, பார்த்து பத்திரமா போ அப்படிங்கிறத சூசகமாக சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வாழ்க்கையே ஒரு நாடகம் மேட, யார் வருவாங்க யார் போவாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனால எப்போ வேணா எக்ஸைட் யாருக்கு வேணா இருக்கலாம், இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விஜய் விஷால் போனது அவரோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறமும் தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் ஏன் போனாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது உண்மையிலேயே தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. விஜய் விஷால் போனதுக்கப்புறம் கதையில் இன்னொரு நாயகன் வந்திருக்கார் இல்லையா, அவரையுமே வாழ்த்தி இவர் பேசியிருந்தாரு, அதே ஆதரவு கொடுக்க சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறமும் சீரியல் தொடர்ந்து அதே மாதிரி போகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் விஷாலோட எக்ஸைட்டுக்கு அப்புறம் அந்த சீரியல் நல்லா போகும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் சமீப காலமாகவே ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணி வந்துட்டு இருக்காரு. அது என்ன அப்படின்னா, அவரோட பாடல்களை யாராவது புதுசாக பயன்படுத்தினாலோ அவரோட இசையை புதுசாக பயன்படுத்தினாலோ அனுமதி பெறாமல் பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு காப்பிரைட் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் இது நிறைய பேத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அது யாருக்கு அப்படின்னா, கேரளாவில் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் மஞ்சுமேல் பாய்ஸ். அந்த படத்தில் முழுக்க முழுக்க இவரோட ஒரு பாட்டை பயன்படுத்தி தான் அந்த படமே வெற்றி பெற்று இருந்துச்சு. நூறு கோடி சாதனைக்கும் அந்த ஒரு பாடல் தான் மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு இளையராஜா சார் எதுவுமே பண்ணாமல் இருந்தார். பரவாயில்ல மனுஷன் திருந்திட்டாப்ல அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் படம் ரிலீஸ் ஆகி ஓடிடியில் வந்து ஓஞ்சி போன நேரத்தில் அந்த படத்து மேலே கேஸ் போட்டிருக்காரு. இது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை படம் வந்தப்ப பார்க்காம இப்போ தான் அதை பார்த்துருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேள்வி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து நல்ல முறை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.